அதிமுக அமைச்சர் செங்கோட்டையனின் திடீர் முடிவு. அதிமுகவிலிருந்து விலகுகிறாரா? எந்த கட்சியில் இணைய வாய்ப்பு அதிகம்? அதிமுகவில் அமைச்சராக இருந்தவர் senkotaiyan. தற்போது அதிமுகவானது எடப்பாடி பழனிசாமி அவர்களின் தலைமையில் செயல்பட்டு வருகிறது. தற்போது பாஜகவுடன் கூட்டணியில் இணைந்திருக்கிறது அதிமுக. அதிமுக பாஜக கூட்டணியால் அதிருப்தி அடைந்த senkotaiyan தற்போது அதிமுகவிலிருந்து விலகுவதாக பகீர் தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. இந்நிலையில் நேற்றைய தினம் பத்திரிகையாளர்களை சந்தித்த அவர் செப்டம்பர் 5ஆம் தேதி கழக அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்து மனம் திறந்து பேசப்போவதாக கூறியுள்ளார். அதிமுகவிலிருந்து senkotaiyan விலகும் பட்சத்தில் அவருக்கு இருக்கும் அடுத்தடுத்த வாய்ப்புகள் என்ன? பாஜக அல்லது திமுகவில் நிச்சயம் senkotaiyan இணைய மாட்டார் என்று கூறப்படுகிறது. வரும் சட்டமன்ற தேர்தலில் தனது ஆதரவாளர்களுடன் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்து போட்டியிட வாய்ப்புகள் அதிகமாக உள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. எடப்பாடி பழனிசாமியுடனான அதிருப்தியின் காரணமாகவே அவர் அதிமுகவிலிருந்து விலகும் திடீர் முடிவை எடுத்துள்ளார். அவர் எந்த கட்சியில் இணைவார் என்று அதிகாரப்பூர்வமாக வருகிற 5ஆம் தேதி தெரிவிப்பார்.